Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நாளாக குழந்தைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்களோட சூப்பரான மோட்டிவேஷ்னல் சக்ஸஸ்ஃபுல் ப்ரெக்னென்சி ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு நேச்சுரல் ப்ரெக்னென்சி ஸ்டோரி. அதுவும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து குழந்தைக்காக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ரொம்ப வருஷம் குழந்தைக்காக வெயிட் பண்ண பிறகு அவங்களுக்கு வந்து இப்போ நேச்சுரலாக கன்சீவ் ஆகி அவங்களுக்கு இப்போ அழகாக குழந்தையும் பிறந்திருக்கு. ஸோ அதுதான் வந்து அவங்க நம்மக்கிட்ட டீட்டெயில்டாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் நிச்சயமாக வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னும் அவங்க வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி நான் இதை வீடியோவாக போடலாம் அப்படின்னு போட போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கும் நேச்சுரலாக கன்சீவ் ஆகணும். ஸோ என்ன மாதிரி பண்ணுறது, எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு எந்த ஐடியாவுமே இல்லை. அதே மாதிரி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, நமக்கு இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, இனிமேல் நமக்கு குழந்தை பிறக்குமா அப்படின்னு மனசு உடஞ்சி போயிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சிஸ்டருக்கு அவங்களோட குழந்தைக்கும் நல்ல வாழ்த்து சொல்லிவிட்டு நல்லபடியாக அவங்க குழந்தை நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோடு நீண்ட காலம் நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறைவனை வேண்டிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்கா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் ஆஃப்டர் டென் இயர்ஸுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரெக்ன அதாவது பார்த்திங்கன்னா பத்து வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பத்து வருஷம் அவங்க வந்து பாருங்கள் அதுக்கப்புறமா இப்போ கன்சீவ் ஆகியிருக்காங்க, அதுவும் நேச்சுரலாக. இது வந்து உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஒரு ஆச்சரியமான பெரிய விஷயம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு நான் கமெண்ட்டில் வந்து நான் பார்க்குறேன், டெய்லி வந்து நிறைய கமெண்ட்ஸ், விதவிதமான கமெண்ட்ஸை வந்து நான் பார்க்குறேன். அதில் வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் என்னென்னா, ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகிட்டாலே ரொம்ப மனசுடைஞ்சு பேசுவாங்க, மூணு வருஷம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க. நான் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், இனிமேல் எனக்கு குழந்தையே உண்டாகாதா அப்படின்னு கேட்குறவங்கெல்லாம் இருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது ஒரு பத்து வருஷம் அவங்க வந்து மனசு தளராமல் அதுக்கப்புறமும் சில விஷயங்களை Follow பண்ணி நேச்சுரலாக கன்சீவ் ஆகியிருக்காங்க அப்படின்னா அதுவே வந்து பெரிய விஷயம். ஸோ அடுத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் உங்கள் வீடியோ தான் பார்த்தேன், எல்லாம் ட்ரை பண்ணேன் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோ பார்த்து எல்லாமே ட்ரை பண்ணதாக சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டெய்லி பாதாம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் நானும் சொல்கிறேன், நம்ம பெருசாக ரொம்ப பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த பத்து வருஷம் அவங்க தள்ளி போயிருக்கு அப்படின்னாலே அதுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கணுங்கிறது அவசியமே கிடையாது. அவங்களோட லைஃப் ஸ்டைலில் அவங்க சில தவறுகளை பண்ணியிருக்கலாம். அப்போ அதில் நம்ம சில நல்ல விஷயங்களை பண்ணும்போது, சில விஷயங்களை மாற்றும்போது நிச்சயமாக வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் ஒரு விஷயம்தான், டெய்லி கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரு ஆறு ஏழு பாதாம் ஊற வச்சு சாப்பிடுங்கன்னு நம்ம சேனலில் நம்ம வீடியோஸில் எல்லாத்துலேயுமே நம்ம ரெகுலராக சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி அவங்க Follow பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா சீட் சைக்கிளிங் Follow பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீட் சைக்கிளிங் Follow பண்ணேன் அப்படின்னா, சீட்ஸ் அப்படிங்கிறது நான் இப்போல்லாம் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ சில பேருக்கு பீரியட்ஸ் கொஞ்சம் ரெகுலராக இருக்குது அப்படின்னா சீட் சைக்கிளிங் Follow பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எந்த ரெண்டு சீடை எவ்வளோ நாள் வரைக்கும் எடுத்துக்கணும், என் எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஸோ அப்போல்லாம் வந்து நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் சீட் சைக்கிளிங்காக Follow பண்ணலை பண்ணலைன்னா கூட நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாலே இந்த நாலு விதைகளையும் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் டெய்லி வந்து அதை ஒரு ஒரு ஸ்பூன் எல்லாத்துலேயுமே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அது ரொம்ப பெனிஃபிட்டாக அமையும். உங்களுடைய க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும், எக் குவாலிட்டிக்கு ஹெல்ப் பண்ணும், சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ சீட் சைக்கிளிங்காக Follow பண்ணாலும் பெஸ்ட்டு தான். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி Follow பண்ணிக்கலாம். சீட் சைக்கிளிங்னா என்ன அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம சேனல் ஃபாலோயர்ஸுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் இப்போ கொஞ்சம் புதுசாக யாராச்சும் இருப்பீங்க, அவங்களுக்காக கொஞ்சம் லைட்டாக ஷார்ட்டாக சொல்கிறேன். மாதவிடாய் சுழற்சி இருபத்தெட்டு நாளுக்கு ஒரு முறை தான் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு பதினான்கு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆளி விதையும் பூசணி விதையும் சாப்பிடணும். அதுக்கப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்து பதினஞ்சுலேருந்து அடுத்து பீரியட்ஸ் வர்ற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பூஸ் சூரியகாந்தி விதையும் எள்ளும் வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக Follow பண்ணாலே வந்து நமக்கு அதுதான் சீட் சைக்கிளிங். இது வந்து நம்மளோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சரியாகிறதுக்கு, நமக்கு ஒருவேளை பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருந்தால் அது சரியாகிறதுக்கு, வெயிட் வந்து அதிகமாக இருந்தால் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க என்ன Follow பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்புறம் ladies finger ladies finger overnight ஊற வச்சு அந்த வாட்டர் குடித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வேறு எதுவுமே இல்லை, வெண்டைக்காய் தண்ணீர், ஓக்ரா வாட்டர் தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பற்றியும் இப்போ கூட ரீசெண்டாக வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். உங்களோட கருமுட்டை வந்து சரியான நேரத்தில் வெடிக்கிறதுக்கும், பெண்களுக்கு வந்து அந்த ஓவுலேஷன் டைமில் அந்த வழவழப்பு தன்மையான மியூக்கஸ் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கும் இந்த ஓக்ரா வாட்டர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை தான் அவங்க Follow பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அக்கா இப்போ பாய் பேபி பிறந்து இருக்காங்க அக்கா, ரொம்ப ரொம்ப thanks அக்கா. இதை நீங்கள் பார்க்குவீங்களான்னு தெரியல, பட் இதை பார்த்தா ஒரு வீடியோவாக போடுங்கக்கா. My name M Priya அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அக்கா, ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் வீடியோ தான், நீங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்க போகிறீங்க. உங்களோட வீடியோ நிச்சயமாக நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி நிறைய பேர் நல்லபடியாக கன்சீவ் ஆக போகிறாங்க. ஸோ வந்து இதுதான் சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தால் கூட அவங்க Follow பண்ண விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு பண்ணக்கூடிய ரெமெடிஸ் எதுவுமே Follow பண்ணலை. அதே மாதிரி அது செய்கிறதுக்கு கஷ்டமான ரெமெடிஸும் Follow பண்ணலை, சாப்பிட்றதுக்கு கஷ்டமான ரெமெடிஸும் Follow பண்ணலை. இப்போ பார்த்திங்கன்னா சில ரெமெடிஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும், இல்லை ஏதோ ஒரு கஷ்டங்கள் இருக்கும், ஒரு ஸ்மெல் வைஸ் பிடிக்காமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அப்படியெல்லாம் இல்லாமல் அவங்க நார்மலாக கரெக்டாக சில விஷயங்களை Follow பண்ணியே அவங்க வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வருஷம் கழித்து நேச்சுரலாக கன்சீவ் ஆகியிருக்காங்க. அழகாக பாய் பேபியும் அவங்களுக்கு பிறந்திருக்கு. ஸோ நீங்களும் வந்து முழு நம்பிக்கையோட எந்த சூழ்நிலையும் மனசை தளர விடாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொருத்தராலையுமே இந்த மாதிரி இயற்கையாக கருத்தரிக்க முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை Follow பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.